பாமக இவங்கெல்லாம் சேர்ந்து நம்ம கொடுத்த நமக்கு என்ன, இவங்க கூடலாம் சேர்ந்து சீட்டு வாங்கி ஜெயிக்கணுமா அப்படின்ற மாதிரி நக்கலடி பேசியிருக்காரு. ஏன் 2001 வந்து பாஜக, திமுக, விடுதலை சிறுத்தை கட்சி கூட்டணியில் தான் முதல் முறை MLA ஆகிட்டு ஒரு சட்டமன்றத்துக்கு போனார்.
ம்.
என்ன சொல்ல முடியும்?
ஓகே.
போனாரா இல்லையா? அவர் பாஜக சார்பாக இருந்துட்டும் போனார்.
போனார். ம். பாஜக கூட கூட்டிடலைங்க.
எல்லாம் அரசியல் தம்பி, அவ்வளோதான். அப்படி தான் பார்க்கணும். இதை வந்து பெருசாக நான் பார்க்கணும். ஆனால் அது அரசியல் பண்ண, பட் அந்த விழா அழைப்பது பிரச்சனை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க பார்த்தீங்களா, அது இரண்டு சமூக மக்கள் மத்தியில் வந்து நீ உண்மையில் அது வந்து மிகப்பெரிய ஒரு வன்மத்தை ஏற்படுத்தும். அந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்படி பேசியிருக்கீங்க போது அது அதனால் ஒரு பிரச்சனை ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்குது இல்லையா?
ஓகே.
நம்ம தலைவரே சொல்லிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எங்கன்னா போய் வெளியே பேச, அதுக்கு அவங்க பதிலடி கொடுக்க. ஏன்னா வட மாவட்டங்களில் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விதமான பதட்டமான சூழ்நிலை இருக்க காரணமே அதுதானே.
ம்.
அப்போ அந்த பதட்டத்தில் எரியிற விளக்கில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஆகுதா இல்லைங்களா சொல்லுங்கள்.